வணக்கம். நம்ம வந்து இப்போ mutual fund, நம்மளோட portfolio, நிஃப்டி இதை நம்ம ஒரு ஒப்பிட்டு பார்த்து ஒரு சீரீஸ் நம்ம போட்டுட்டு வரோம். இந்த சீரீஸில் வந்து நம்ம நாற்பத்தி ஒம்போதாவது வாரத்தில் நம்ம இருக்கிறோம். இதில் நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இவ்வளோ நாளாக என்னெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு, இந்த வாரம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்குது, நிஃப்டியோட சார்ட்டு, அதுக்கப்புறம் இதை வந்து பெர்ஃபார்மன்ஸு எப்படி இருக்குன்னு பெர்ஃபார்மன்ஸ் டேபிள், இதுக்கப்புறம் மற்ற மியூச்சுவல் ஃபண்ட்ஸை வந்து நம்ம எப்படி எவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத பெர்ஃபார்ம் பண்ணுது. அப்புறம் நம்ம ஹோல்டிங் வந்து என்னெல்லாம் வச்சுக்கிறோம், எதுவும் பொசிஷன் க்ளோஸ் பண்ணியிருக்கோமா, அப்புறம் அதோட சார்ட்ஸு என்னெல்லாம் பிரேக் அவுட் ஆகிற மாதிரி இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸு, பிரேக் அவுட் ஆன ஸ்டாக்ஸு எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். அப்புறம் கடைசியாக இண்டெக்ஸு போன வாரம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் நம்ம இந்த சார்ட்டை ஆரம்பிப்போம். இதில் நம்ம ஆரம்பித்தது வந்து இருவ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் பதினஞ்சாம் தேதி. இதில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மொதல் ஒரு ஆறு மாதம் கிட்ட கீழே போச்சு. அதுக்கப்புறம் திருப்பி இப்போ மேலே உட்காந்து தொடர்ந்து மேலே போயிட்டு இருக்குது. இதில் நம்ம என்னதுன்னா இந்த இதுதான் நம்மளோட portfolio. இப்போ பதினாலு புள்ளி நாற்பத்தொம்போது இருக்குது. இந்த ரெண்டு வாரம் நல்லாவே பண்ணியிருக்கு. காரணம் என்னென்னா நம்மளோட போர்ட்ஃபோலியோவில் அதிகமாக இருக்கிறது வந்து ஐடியும் ஃபார்மாவும். அதுக்கப்புறம் இதே நேரத்தில் mutual fund பார்த்தோம் அப்படின்னா ஃபைவ் பாயிண்ட் செவன், இது ஒரு மூணு தலை சிறந்த ஒரு mutual fund எடுத்துக்கிறோம். அதில் வந்து ஒரு லார்ஜ் கேப்பு, ஒரு ஸ்மால் கேப்பு, ஒரு மிட் கேப்பு. இண்டெக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா Nifty five point two eight. உங்களுக்கு நல்லாவே தெரியுது வித்தியாசம். Five point seven, five point two eight நம்ம ஆரம்பித்த தேதியிலேருந்து ரெண்டுக்கும் வந்து பாயிண்ட் ஃபைவ் தான் வித்தியாசம் இருக்குது. இதனால தான் வந்து நிறைய சொல்கிறாங்க, நிறைய இண்டெக்ஸ் ஃபண்டு வந்து ஒரு லாங் டேர்மில் வந்து நம்ம நிஃப்டியை கூட பீட் பண்ணாது, இண்டெக்ஸை பீட் பண்ணாது அப்படின்னு சொல்லுது. அது நம்ம சீரீஸ்லேயும் வந்து அது ஒரு உண்மை மாதிரி தெரியுது. வரக்கூடிய நாட்களில் தான் தெரியும் என்ன நடக்கு அப்படின்ட்டு. இப்போ போன வாரங்களில் பார்த்தோம் அப்படின்னா இந்த நிஃப்டி ஒரு கொக்கி மாதிரி போட்டுருந்துச்சி. அப்போவுமே நம்ம வந்து சொல்லியிருந்தோம், இதில் வந்து இந்த க கோடை வந்து தொட்டுட்டு திருப்பி வந்து மேலே போக ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ இதுக்கு அடுத்த வாரம் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த கோடு வந்து கடைசியாக இன்னும் கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறது தான் என்னோட எதிர்பார்ப்பு. இதில் டச் பண்ணிட்டு போனது. இதுக்கப்புறம் வந்து இன்னும் அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்கு வந்து இப்போ இருக்க லெவல்லேருந்து இது இந்த லெவலோட மேலே தான் இருக்கும் அப்படிங்கிறது வந்து என்னோட எதிர்பார்ப்பு. அடுத்த ஆறு மாதம் கிட்டது குறைஞ்சபட்சம். அடுத்தது இது வந்து நம்ம table, comparison table, overall portfolio பெர்ஃபார்மன்ஸ்ங்கிறது எல்லாத்தையும் நம்ம மூணையும் கம்பேர் பண்ணுறது. இது வந்து வீக்லியில் எவ்வளோ வித்தியாசம் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக. இப்போ இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரம் பதினாலு புள்ளி நாற்பத்தொம்போதுங்கிறது நம்மளோட பர்சன்டேஜ், அஞ்சு புள்ளி ஏழுங்கிறது மியூச்சுவல் ஃபண்டோட ஆவரேஜ், அதாவது எஸ்ஐபி மாதிரி ஒரு ஆள் போட்டிருந்தாங்க அப்படின்னா. அப்புறம் five point five two eight அப்படிங்கிறது இண்டெக்ஸோட எவ்வளோ மூவ் ஆயிருக்குது நம்ம ஆரம்பித்த தேதியிலேருந்து அப்படிங்கிறது. இந்த வாரம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட போன வாரம் இல்லை தெரியும் ஒன் பாயிண்ட் நைன் வந்து நம்ம இருக்கையில் அதிகமாக கீழே போயிருந்தோம் மற்ற ரெண்டை விட. நம்ம ஆனால் அந்த தடவை டூ பாயிண்ட் ஃபைவ் எயிட் வந்து அதிகமாக இருக்கிறோம். அதுக்கான காரணம் முன்னாடியே சொல்லிட்டேன், ஐடியும் ஃபார்மாவும் கொஞ்சம் இந்த போன வாரம் அதாவது குறிப்பு நல்லா பண்ணியிருந்துச்சு. இதே நேரத்தில் பாயிண்ட் எயிட்டு மியூச்சுவல் ஃபண்டும் இண்டெக்ஸ் வந்து ஒன் பாயிண்ட் செவனும் இதாகிருக்குது. இண்டெக்ஸை விட mutual fund கொஞ்சம் கம்மியாக தான் கீழே போய் ஏறி இருக்குது. இப்போ நம்மளோட லீடு எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னா எயிட் பாயிண்ட் செவன் நைன் வச்சுக்கிறோம். கடைசியாக ரொம்ப நாள் ரொம்ப வாரம் முன்னாடி டென் பாயிண்ட்டுக்கு மேலாம் வச்சுருந்தோம். இப்போ ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் எயிட் பாயிண்ட் செவன் நைன் வந்துருக்கு, கிட்டத்தட்ட ஒம்பது கிட்ட வந்துக்கிட்டு இருக்குது.
இதுதான் இப்போ இருக்கக்கூடியது. இதில் இந்த எயிட் பாயிண்ட் செவன் நைன் அப்படிங்கிறது கடைசி. இப்போ இந்த டேபிள் நமக்கு என்னதை சொல்லுது அப்படின்னா, ஒரு ஒரு கோடி ரூபா போர்ட்ஃபோலியோ ஒரு ஆள் வச்சுருந்தாங்க அப்படின்னா, நம்ம கடை நம்ம பண்ணின மாதிரியே கடை ஒரு பத்து மாதம் நம்ம தொடர்ந்து பண்ணியிருந்தோம் அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸை விட நம்ம டிஃப்ரென்ஸ் மட்டுமே எட்டு லட்சத்தி எழுபத்தி ஒம்போதாயிரம் ரூபா வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்டோட பெட்டராக பண்ணியிருப்போம் அப்படிங்கிறத வந்து இந்த டேபிள் வந்து உங்களுக்கு பர்சன்டேஜ் வைஸில் காட்டுது. ஒரு கோடி ரூபா போர்ட்ஃபோலியோங்கிறது வந்து ரொம்பவே வந்து சின்ன போர்ட்ஃபோலியோ தான். ரொம்ப நாள்லாம் கிடையாது. ஒரு அஞ்சுலேருந்து பத்து வருஷத்துலேயே நம்ம வந்து அதை வைக்க முடியும். அதனால் நமக்கு வந்து அந்த பெரிய வேல்யூவை காமிக்கிறதுக்காக உங்களுக்கு போட்டுக்கிறேன். இப்போ இது வந்து புதுசாக நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் இந்த வாரம் இந்த வாரத்துலேருந்து. ஏன்னா வந்து நம்ம வீடியோ வந்து மோர் ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்காக இதை ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து சில வீடியோவில் மட்டும் நான் காமிச்சிருப்பேன், மற்ற மியூச்சுவல் ஃபண்டும் இதுவும் எப்படி நம்ம எதுவும் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோங்க அப்படின்னு சொல்லி. இப்போ அதை வந்து ஒரு டேபிளாக வந்து போட்டிருக்கிறேன், ஒரு சின்ன ஒரு டேபிள். இதை சொல்லணும் அப்படின்னா இது இன்றைக்கி உள்ள டேட்டா படி. இதில் சோர்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா காயின் ஜீரோத்தோட காயின் அப்படிங்கிறதுல மியூச்சுவல் ஃபண்டாக்காக வச்சுக்கிறாங்க, அதில் எடுத்தது. நீங்கள் உங்களோட பிளாட்ஃபார்மில் நீங்கள் செக் பண்ணிக்கிடலாம். இது கேட்டகரி பார்த்தா டெப்ட், hybrid, equity, so solution orient and others அப்படின்னு சொல்லியிருக்குது. மொத்தம் எவ்வளோ ஃபண்ட் இருக்குன்னா அந்த காயின் இதில் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது. வித்தியாச வித்தியாசமான ஃபண்ட்ஸ் இருக்குது, புரியுதுங்களா? இதில் வந்து நம்ம வந்து டார்கெட் வந்து இந்த ஈக்விட்டி அப்படிங்கிறது, ஏன்னா நம்ம ஈக்விட்டியில் தான் வந்து அதிகமாக இது பண்ணுவோம், அதை தான் நம்ம கம்பேர் பண்ண போகிறோம். இதில் நம்ம மொத்தமாக கூட கம்பேர் பண்ணலாம், அதுக்காக தான் நான் வந்து எல்லா இதுவுமே போட்டுக்கிறேன், அதை மட்டும் போடாமல். இதில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி மூணு சதவீதம் வந்து ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் தான் நிறைய பேர் வச்சுக்கிறாங்க, நிறைய ஃபண்டு மேனேஜர்ஸ் வந்து இது பண்ணி வைக்கிறாங்க. இதில் வந்து இப்போ இருக்க இன்னைக்கு டே தேதிப்படி பத்து பர்சன்டேஜுக்கு மேலே எவ்வளோ இருக்குது ஃபண்டு நல்லா பண்ணியிருக்குது, பதினஞ்சுக்கு மேலே பண்ணியிருக்குது, இருபதுக்கு மேலே பண்ணுது, இருபத்தஞ்சுக்கு மேலே பண்ணுது. இந்த ட இப்போ சார்ட்டில் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த அதர்ஸ் அப்படிங்கிறதுல மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருக்கோம். மொத்தமே இரநூத்தி தொண்ணூத்தொம்போது இல்லை இரநூத்தி இருபது, நூற்றி ஒம்பது வந்து பதினஞ்சுக்கு மேலே இதெல்லாம் வந்துருக்கு. இருபத்தஞ்சி பர்சன்டேஜுக்கு மேலே பார்த்தாலே உங்களுக்கு அதிகமாக இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து அதிகபட்சமாக பார்த்தோம் அப்படின்னா கோல்டன் சில்வர் வந்து இருக்கக்கூடிய ஃபண்டாக இருக்கும். அதனால தான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி சதவீதத்துக்கு மேலேயே நிறைய ஃபண்ட்ஸ் வந்து நல்லா பண்ணியிருக்குது. இது வந்து கோல்டுக்குன்னு தனியாக இடிஎஃப் மாதிரி இருக்கும், சில்வருக்கு தனியாக இருக்கும். அதேமாதிரி ஃபண்ட்ஸ் எல்லாமே நல்லா பண்ணிருந்துச்சு. நம்மளோட ஈக்விட்டியை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து ஃபிஃப்டீன் பக்கத்தில் போய்கிட்டு இருக்கோம். அதே ரேஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா போன வாரம் அதுக்கு முந்தின வாரம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சுக்கு மேலே வந்து வெறும் ஒரு ஏழு எட்டு ஃபண்டோ அவ்வளோ இருந்த ஞாபகம் இருக்குது. இப்போ வந்து அறுபத்தி ரெண்டு காட்டுது. ஒரு நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளும் வந்து பண்ணுறோம், நம்ம வந்து இதை எல்லாத்தையும் விட பெட்டராக பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட எய்ம். இதை நம்ம தொடர்ந்து வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வரணும் அப்படிங்கிறது தான் வந்து நம்மளோட க இது. ஏன்னா நான் வந்து மூணு ஃபண்டை நம்ம வந்து வார வாரம் காட்டுறோம், அந்த ஃபண்டை மட்டும் பார்க்காம இதையும் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. அந்த மூணு ஃபண்டு ஆனால் வந்து ரொம்ப நல்லா பண்ண ஃபண்டு தான். ஆனாலும் நம்ம வந்து ஓவராலாக கம்பேர் பண்ணலாமேனுக்காக இந்த ஒரு ஒரு இதுக்கு கொண்டு வந்துருக்கேன். இந்த மெத்தட் வந்து நான் வாரம் வாரம் அப்டேட் பண்ணுவேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வாரம் வாரம் பண்ணால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஒரு ஒரு மாதமோ ஏதோ நான் டைமுக்கு ஏற்றபடி நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இதுதான் வந்து இந்த சார்ட்டு. இப்போ இந்த வாரம் தான் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தொம்போதாவது வாரத்தில் உள்ளது. இதுதான் வந்து ஒரு சம்மரி பேஜ் மாதிரி.
இதில் நம்ம எவ்வளோ எவ்வளோ அலோகேட் பண்ணியிருக்கோம்லாம் வரும். இதுதான் வந்து நம்ம எடுத்துருக்கக்கூடிய ஃபண்டு. மிட் கேப்புக்கு ஒரு மோத்திலால் ஆஸ்வால் மிட் கேப்பு. அதை நம்ம ஆரம்பித்த தேதியில் கடைசி ஒரு வருஷத்தில் அறுபது சதவீதம் கொடுத்துருந்துச்சி. ஹெச்டிஎஃப்சி பதினஞ்சு புள்ளி பத்தொம்போது, பந்தன் ஸ்மால் பேங்க் ஐம்பத்தி ஒரு சதவீதம் கொடுத்துருந்துச்சி. இதெல்லாம் நம்ம ஆரம்பித்தப்போ இது டிசம்பர் பதினஞ்சு. இதோட ஸ்க்ரீன்ஷாட் மேலே இருக்கும். நான் பழைய வீடியோலலாம் நிறைய தடவை காமிச்சிருப்பேன். இப்போ காமிச்ச வீடியோ லென்த்தாக போயிடும். இப்போ ஏதாவது ஸ்டாக்ஸ் புதுசாக நம்ம ஆட் பண்ணியிருக்கோமான்னு கேட்டோம் அப்படின்னா நம்ம அது எதுவுமே ஆட் பண்ணல. இன்றைக்கி வித்தியாசமாக ஒன்று நடந்த விஷயம் என்னென்னா, இந்த டிஎம்சிவி அப்படிங்கிறது என்னென்னா டாடா மோட்டார் கமர்ஷியல் வெஹிக்கிள், இது டாடா மோட்டார் பேசஞ்சர் வெஹிக்கிள். போன ஒரு ரெண்டு மூணு வாரமாக வந்து வீடியோ பர்பஸ்க்காக வந்து நான் வந்து ஒரு டம்மி வேல்யூ ஆட் பண்ணியிருந்தேன். அப்போ தான் வந்து கேல்குலேஷன்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்கும் அப்படிங்காக. இந்த தடவை வந்து அதோட இது வந்துருச்சு. டிஎம் பேசஞ்சர் தனியாக கமர்ஷியல் தனியாக வந்துருச்சு. இருந்தாலும் இன்னும் ஆவரேஜ் வேல்யூ வந்து இன்னும் பெர்ஃபெக்டாக இல்லை அப்படிங்கிறது ஜீரோத்தாவை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடியது. அதனால தான் அந்த உங்களுக்கு பர்சன்டேஜ் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. மைனஸ் டுவெண்ட்டி ஃபோரும் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ப்ளஸ்லையும் காட்டுது. அது வரக்கூடிய காலங்களில் க இது கரெக்டாயிரும். அப்புறம் வேறு இந்த பேஜில் அவ்வளோதான். இது மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட ஸ்க்ரீன்ஷாட்டை சும்மா போட்டுக்கிறேன். இது வந்து ஃபண்டில் பார்த்தீங்க அப்படின்னா மிட் கேப் வந்து கம்மி நல்லா பண்ணல, அவ்வளோ தூரம். இந்த இது த்ரீ பாயிண்ட் செவன் தான். லார்ஜ் கேப்பே அதோட பெட்டராக பண்ணியிருக்குது. ஸ்மால் கேப் பார்த்தா செவன் பாயிண்ட் ஃபைவ் டூ இருக்குது. மூணோட கம்பேர் பண்ணும்போது எல்லாத்தோட நம்ம நல்லா தான் பண்ணிக்கிறோம். பதினஞ்சு புள்ளி நாற்பத்தொம்போது பர்சன்டேஜ். ஏதாவது பொசிஷன் க்ளோஸ் பண்ணியிருக்கோமா அப்படின்னு கேட்டால் எதுவுமே க்ளோஸ் பண்ணல. நம்ம க்ளோஸ் பண்ண பர்சன்டேஜ் ஒரு ஆவரேஜாக ஒரு பதினாலு கிட்ட இருக்குது. இதில் நிறைய ஃபண்டு வந்து நம்ம நம்பர் ஆஃப் ஃபண்ட் ஸ்டாக்ஸை குறைக்கிறதுக்காக நம்ம குறைஞ்ச நிறைய இதை பண்ணியிருக்கிறோம். அதுக்காக இப்போது ஃபண்டில் நம்ம சார்ட்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா அல்கம் இதெல்லாம் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம் அந்த ஸ்டாக்கு. ஆனால் அது வந்து கண்டினியூ ஆகி போய்கிட்டே இருக்குது. ஏன்னா இது கன்சால்டேட் ஆகும் அப்படிங்காக இந்த ஒரு புல்லிஸ் மேலே வந்ததுக்கப்புறமே நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். அதனால் இல்லை. எஸ்கார்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த டி டாப் வரும்போது இது பண்ணோம். இந்த ஜிஎஸ்டி டைமில் இது பண்ணுவாங்க அந்த டைமு. இப்போ கன்சால்டேட் இப்படி ஆகிட்டு இருக்குது. இப்போ லைனோட சப்போர்ட் லைன் இருக்குது, அது எங்கே போகும்னு தெரியல. பாலிசி பஜார் இது இன்னும் பிரேக் அவுட் ஆகிறதுக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம் ரொம்ப மாதமாகவே. இப்கா வந்து ஒரு நேற்று பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை பன்னெண்டு சதவீதம் மேலே ஏறிச்சு. அது வந்து ஒரு கிட்டத்தட்ட பிரேக் அவுட் மாதிரி. இன்னும் வரக்கூடிய காலத்தில் இது வந்து இன்னும் இதாக இருக்கும். எல்லா ஃபார்மா ஸ்டாக்குமே நல்லா பண்ணும் அப்படிங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு. ஐடியும் பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்சிஎல்லாம் பிரேக் அவுட் ஆகிட்டு பிஎஸ்யூ பேங்க் எல்லாமே பார்த்தோன்னா ரொம்ப நாளாகவே ரொம்ப வாரமாகவே சூப்பராக பண்ணிகிட்டு இருக்குது. இப்போ எல்லாம் இருக்குது. இன்னமும் வந்து இது வந்து ஒரு கரெக்ஷன் கன்சல்டேஷனுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். டாடா மோட்டார்ஸ் இது வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள், கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து இன்னும் சார்ட் இல்லை, பேசஞ்சர் வெஹிக்கிள் மட்டும் தான் சார்ட் இருக்குது. அப்புறம் குஜராத் ஃப்ளோரோ இதுவும் நம்ம ரொம்ப நாளாகவே காத்துக்கிட்டு இருக்கோம். எப்போ வந்து பிரேக் அவுட் ஆகும்ட்டு. அது கன்சால்டேஷன் தான் ஆகிட்டு இருக்குது ரொம்ப நாளாகவே. எல்டிஎம் என்ட்ரி ஐடி ஸ்டாக்லாம் இப்போ தான் பிரேக் அவுட் ஆகுது. ஆனால் நம்ம ஆள் இதுக்கு முன்னாடி அந்த பேட்டர்னில் போய் இன்னும் நல்லாவே பண்ணிக்கிட்டு இருக்குது. இப்போ அது கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்ச நாளில் அதோட ரெசிஸ்டண்ட்டே போய் தொட்டுரும். டிசிஎஸ் இது வந்து வீக்லி கிடையாது, இதை நான் வந்து ஃபோர் ஹவர்ஸில் போட்டுக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல லேசாக தான் பிரேக் அவுட் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்சாலேட் ஆகி ரொம்ப கன்சாலேட் ஆகி திருப்பி நல்ல ஒரு மேலே போன வாரம் நல்லா இதாக வந்துச்சு, திருப்பி கன்சால்ட் ஆகிட்டு முடியும் போது நல்லா முடிஞ்சிருக்குது. இது வந்து இன்னமும் வந்து இது மெது மெதுவாக கன்சால்ட் ஆகிட்டாகி ரொம்ப நாளாக மேலே போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஃபார்மா ஸ்டாக் முன்னாடி சொன்ன மாதிரி இது ஒரு சன் ஃபார்மா ஸ்டாக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பிரேக் அவுட் ஆகிற நிலமையில இருக்குது. இது வர அடுத்த வாரம் தான் நமக்கு தெரியும் இது என்ன இதாகும்ட்டு. நிஃப்டி வந்து இப்போ நல்ல புல்லிஷாக இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன் அடுத்த வாரம். அதேமாதிரி எல்லா ஸ்டாக்ஸுமே வந்து இதாகும். இது வந்து வீக் எயிட்டுக்கான இண்டெக்ஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்ட்டு போன வாரம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா தெரியும். ஐடி த்ரீ பாயிண்ட் ஃபோரும் ஃபார்மா டூ பாயிண்ட் நைனும் இருக்குது. இதுதான் ரொம்ப நல்லா பண்ணிருச்சுன்னு சொன்னோம்னா. இன்னொன்று health care one point five இது எல்லாமே வந்து நல்லா பண்ணியிருக்குது. அடுத்த வாரமும் நல்லா பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இன்ஃபா டூ பாயிண்ட் ஃபோர் வந்துருக்குது. இதில் மீடியா ஸ்டாக் தான் வந்து எப்போதுமே நம்ம கீழே போயிட்டுருக்குது வாரம் வாரம். அது இந்த வாரமும் பார்த்தோன்னா கொஞ்சம் குறைய கீழே போயிருக்குன்னு சொல்லலாம். ஜீரோ பாயிண்ட் செவன் போயிருக்குது. இப்போ ஓவராலாக நம்ம ஆரம்பித்த அந்த கடந்த எட்டு வாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த பேங்க் மட்டுமே பார்த்தீங்கன்னா five point five, four point five, three thirteen point five, P S U bank thirteen point five போயிருக்குது அப்பு. இதனால தான் அந்த ஃபண்டு ஒரு அறுபது ஃபண்டு நான் காமிச்சிருப்பேன். அது முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஃபாரின் இன்வெஸ்ட் பண்ண ஃபண்டாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இதேமாரி பேங்க் ஃபண்டாக இருக்கும். இதுதான் வந்து நான் போன இதில் வந்து நம்ம காமிச்சிருந்தோம். அப்புறம் இது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒரு ஃபோர் பாயிண்ட்டும் ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா oil and gas seven point six எல்லாமே இப்படி இதாக இருக்குது. மிச்சம் நீங்கள் பார்த்துக்கலாம். மீடியா ஸ்டாக் இது வரைக்கும் மொத்தமாக மைனஸ் எயிட் பாயிண்ட் சிக்ஸ் வந்து கீழே இறங்கியிருக்குது. இதில் வந்து இது புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்கேன் இந்த வாரத்துலேருந்து. அதாவது கரண்ட்டாக எப்படி வந்து அந்த ட்ரெண்டு, ஏன்னா எங்களுக்கு உன்னால் வந்து முழுசாக அந்த சார்ட் எல்லாத்தையுமே உங்களுக்கு காமிக்க முடியாது, நிறைய சார்ட்ஸ் இருக்குது. அதனால் உங்களுக்கு சம்மரி தான் காமிச்சிட்டு இருக்கிறேன். அதில் வந்து இன்னும் கொஞ்சம் வேல்யூ அடிஷனாக இருக்கட்டும் அப்படின்ட்டு இதை பண்ணியிருக்கிறேன். பிஎஸ்சி பேங்க் வந்து புல்லிஷாக இப்போ இருக்குது. இது இந்த சார்ட் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா கரண்டாக என்ன ட்ரெண்டில் போய்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் கீழே ஒரு டேபிள் இருக்குது. அதில் வந்து அடுத்த வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி இப்போ பிஎஸ்சி பேங்க் வந்து ரொம்ப ஒரு ரெண்டரை மாதமாகவே எனக்கு புல்லிஷாக தான் போயிட்டுருக்குது. ஆனால் வரக்கூடிய காலங்களில் வந்து கன்சாலிடேட் ஆக ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறது வந்து என்னோட எதிர்பார்ப்பு. அதுமாதிரி ஐடி, ஃபார்மா, ஹெல்த் கேர் இதெல்லாம் வந்து ரொம்ப மாதமாகவே அது வந்து கன்சாலிடேட் ஆகிருக்கு. அது வந்து இப்போ புல்லிஷாக மாறப்போகுது அப்படிங்கிறது என்னோட இது. இது எல்லாமே ஃபினான்ஸு, மிட் கேப்பு, அப்புறம் நிஃப்டி இது எல்லாமே வரக்கூடிய காலங்களில் வந்து ஒரு பிரேக் அவுட்டை கொடுக்கும் அப்படிங்கிறது என்னோட இது. அதை தான் இதை போட்டுருக்குது. பிஎஸ்சி பேங்க் மட்டும் நான் கன்சாலிடேஷன் போட்டுக்கிறேன். I T, pharma, health care, finance, mid cap, Nifty இது எல்லாமே பார்த்தோன்னா வரக்கூடிய காலங்களில் இதுனா இது வந்து ஒரு வாரத்துக்கான இது கிடையாது, எதிர்பார்ப்பு கிடையாது. ஒரு அடுத்த ஒரு சில மாதங்கள்னு சொல்லலாம், இல்லை சில வாரங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அடுத்த வாரமே இதை எதிர்பார்த்துட்டு இது கண்ட பொசிஷனில் எதுவும் எடுத்துடாதீங்க. இது வந்து எப்போவுமே லாங் டேர்ம் ஓரளவுக்கு கணிக்க முடியும், ஷார்ட் டேர்மில் கணிக்க முடியாது. அதனால சொல்கிறேன். இதுதான் வந்து இந்த வாரத்துக்கான வீடியோ. கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பயனுள்ளதாக இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.